அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் 7ஆம் தேதிக்கு பின் மேசராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் 23ஆம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால 12 ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முதல்ல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். துளாராசி என்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும்போது இது எந்த மாதிரி மாற்றம் நடக்கும்னா, கணவர் மனைவியருக்கிடையே ஒரு நல்ல புரிதல் ஏற்படும், தெளிவு ஏற்படும். என்னன்னு சொல்ல போனா ஏற்கனவே சண்டை போட்டு பிரிஞ்சவங்களா இருந்தா கூட ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வருவோம், பேசி பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு ஒரு ஸ்டெப் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும். அதே மாதிரி வீட்டுல அந்யோன்யம்ங்கிறது வேற, அது வந்து சுக்கிரனோட வேலை, சரியா? புதனோட வேலை ஏற்கனவே சண்டை போட்டிருந்தாலும் இடையில ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட பேசி ரெண்டு பேருக்கும் காம்ப்ரமைஸ் அப்படிம்பாங்கல்ல, காம்ப்ரமைஸ் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருந்தால் இந்த நேரத்துல அதிகமான லேண்டை விற்கிறதுனால உங்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி பழைய வாகனங்கள், ஏன்னா உங்க ராசியாதிபதி சனி ராகுவோட இணைந்து இருக்கிறனால பழைய வாகனங்கள் சார்ந்த அமைப்புல நீங்க விற்கிறவங்களா இருந்தா உங்களுக்கும் இந்த நேரத்துல ஒரு அற்புதமான யோக பலன்களை தரும். அதே மாதிரி இந்த மே மாசம் 14ஆம் தேதிக்கு பின் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த நீங்க செய்யற வேலைகள்ல கொஞ்சம் அழுத்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். அதாவது பிரச்சனைங்கிறது வேற, வழக்கு சார்ந்த அமைப்பு அப்படி போறதுதான் பிரச்சனை. இது வந்து ப்ரெஷர், கஷ்டம், என்னத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். சோ அந்த தன்மைகள்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி யாருக்காண்டியும் எதுக்காண்டியும் ஃப்ரீயா எதையும் பண்ண வேண்டாம். ஃப்ரீயா பண்ணா நாமத்தை போட்டு போயிடுவாங்க. ஃப்ரீயா பண்றேன், உதவியா பண்றேன், இந்த உதவி எனக்கு கிடைக்கும், தர்மம் பண்றேன், தர்ம சிந்தனை இந்த நேரத்துல உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வர்றதுனால தர்ம சிந்தனை ஓங்குறது தப்பு இல்லை, அதனால நல்லதுதான் நடக்கும். ஆனா ராசிக்கு 9ல யார் வரப்போறா? குரு பகவான் ராசிக்கு 6ஆம் அதிபதி வரப்போறார். அப்ப யாருக்கு நம்ம தர்மம் பண்றோமோ அவன் தான் நமக்கு பெருசா ஒரு ஆப் அடிச்சுட்டு போவான். சோ அவங்கள்ட்ட தர்மம் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு கவனமா பண்ணுங்க. மொத்தத்துல துளாராசினர் இந்த குரு பெயர்ச்சி வந்தது நல்லதுதான். பட் ஆனா தர்மம் சார்ந்த அமைப்புக்குள்ள கொஞ்சம் கவனமா, ஃப்ரீயா யாருக்கும் எதுவும் பண்ணாம இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அப்படிதான் அதை சொல்லணும். மத்தபடி பார்த்தோம்னா பள்ளி மாணவர்களுக்கு ராசியாதிபதியோட சனி பகவான் ராகு பகவான் இணைஞ்சு ராசியை புதன் பார்க்கறதுனால நல்ல கெட்டிக்கார பையன் அப்படிங்கிற பேரை எடுக்கணும். நல்ல புத்திசாலியான பையன், கெட்டிக்காரனான பையன், மேக்ஸ்ல 100% மார்க் சமயத்துல எடுப்பீங்க. ஸோ கணக்கு சார்ந்த அமைப்பு, இலக்கியம் சார்ந்த அமைப்பு, தமிழ்ல இலக்கியம் சார்ந்த அமைப்புல நல்ல பேர் வாங்க. அதே மாதிரி பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, இதுலலாம் நல்லா உங்களுக்கு நேம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பேச்சாளர்கள், எழுத்தாளர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு, கௌரவமான பதவியே தேடி வரும் பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும். அதே மாதிரி மீடியா ரிலேட்டட், 3ஆம் இடம் தானே தகவல் தொடர்பு. அப்ப மீடியா ரிலேட்டட்ல இருக்கவங்க, ரிப்போர்ட்டர்ஸா இருக்கவங்க முக்கியமா, அதாவது டிவியில வந்து நியூஸ் ரீடர்ஸாவும் ரிப்போர்ட்டர்ஸாவும் இருப்பீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஊதிய உயர்வு சார்ந்த அமைப்பே கிடைக்கும். வேணா புதன் ராசியை பாக்குறாரு, தெளிவா பேசுவீங்க. இல்ல அதுக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு நான் நியூஸ் ரிப்போர்ட்டர் ஆகணும், மீடியா ரிப்போர்ட்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த நேரத்துல வாய்ப்பே தேடி வரும். நீங்க இந்த மாதிரி வேலை பார்க்கணும், அது வெளியில போய் வேலை பார்க்கணும். அதிகபட்சம் நியூஸ் ரீடரோட நியூஸ் ரிப்போர்ட்டருக்கான வாய்ப்பு தான் அதிகமா கிடைக்கும். ஏன்னா நியூஸ் ரிப்போர்ட்டர்ங்கிறது ஒரு இடத்துல பார்க்குற வேலை இல்லை, வெளியில போய் பார்க்குற வேலை. சோ அந்த மாதிரி அமைப்புல உள்ளதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தன்மையில நடக்கும். இதுக்கு காரணம் என்ன, வெளியில போய் நான் பாக்குறதுக்கு காரணம் என்ன, ராசிக்கு 6ஆம் 9ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையா குரு பகவான் பாக்குறாரு. சோ வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த வெளியில போகணுங்கிற தன்மையால உங்களுக்கு வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த அமைப்பு நல்லபடியா கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பூமி பாக்கியம்னு பார்க்கும் போதுல சகல விதத்துலயும் ஏற்றத்தை தரும். இன்னும் சொல்ல போனா பிரச்சனைக்கு இருந்த இடமே இப்போ உங்களுக்கு சாதகமா மாறுற தன்மை. இடையில ஒருத்தர் வருவாரு, கன் மாதிரி வருவாரு, சாதகமா பேசி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. யாருக்கு சாதகமானா ஆப்போசிட்ல தான். இப்ப நீங்க ஏமாறுற மாதிரிதான் தெரியும், பின்னாடி உங்களுக்கு சகல விதத்துலயும் யோகமும் அனுகூலமும் அந்த இடங்களால் கிடைக்கும். மொத்தத்துல பூமி சார்ந்த அமைப்புல பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு, நீங்களே முடிவுக்கு எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூமி சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே சாதகமான தன்மை. அதே மாதிரி வண்டி வாங்கும் போதுல இடையில ஒருத்தர் யாரையும் கூட்டிட்டு போகலாம் வேண்டாம், நீங்க மட்டும் தனியா போய் வண்டி வாங்க. இந்த நேரத்துல நீங்க நடுவுல ஆள் வைக்காம எந்த ஒரு வேலையும் பாருங்க. திருமணம் சார்ந்த அமைப்பு இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா திருமணம் சார்ந்த அமைப்பு எப்பவுமே நடுவுல ஒரு ஆளை வச்சு கேட்டு விடுற வேலை. அந்த நடுவுல ஒரு ஆளை வச்சு கேட்டு விடும் போதுல அந்த ஆளே குட்டி கலாட்டா பண்ணி குழப்பத்தை பண்ணி உங்களை ஆயுசுக்கு அழுகிற வைக்கிறதுக்கு உண்டான வேலையை பண்ணும். ஸோ நடுவுல உள்ளவங்களை இந்த நேரத்துல நீங்க ரொம்ப, அதாவது புதன் நல்லவர் தான், ஆனா உங்களுக்கு வந்து சாதகமான தன்மையில அவர் செயல்பட மாட்டார், வேற ஒருத்தர் மூலியமா செயல்படுறாரு. ராசியாதிபதி உச்சம், சனிராகு இணைவு, நீங்க கொஞ்சம் ஏமாத்தி அவங்கள கொஞ்சம் ஏமாத்துறதுனால அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது கொஞ்சம் குழப்பம்தான், புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு சாதகமான தன்மை எந்த மாதிரினா ரிப்போர்ட்டர் சார்ந்த அமைப்புலையும், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், போட்டியாளர்கள், இந்த மாதிரி, அதாவது திடீர் பிரபலமா ஆக்கிவிடும். அதுல ஒரு குறையும் இல்லை. திடீர்னு உங்களை பத்தி நாலு பேர் பேசுற மாதிரி, பெருமையா பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அதெல்லாம் திடீர்னு ஸ்போர்ட்ஸ்லயே நீங்க வந்து வில்வித்தை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா, ஜாவலின் த்ரோ, அந்த ஈட்டி எறிதல் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா நல்ல முறையில பேர் வாங்க. அதெல்லாம் திடீர் ப்ராப்ளம் தானே. ஈட்டி எறிதல்ல நான் ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், இதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் எரியறது, வீசுறது, அதாவது ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு அனுப்புற மாதிரி அப்படிங்கும் போதெல்லாம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம். இதே நீங்க ஸ்போர்ட்ஸ்ல ரன்னிங்ல நான் ஃபர்ஸ்ட் வருவேன்னு கேட்டா வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு இல்லை. ஒரு பொருளை வைத்து நீங்கள் செய்யும் கேரம் போர்டு, செஸ், அதாவது இன்டோர் கேம்ஸ் இல்லாட்டி அவுட்டோர் கேம்ஸ்ல இந்த குறி வைத்து நீ தூரமாக போட்டு அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில உங்களுக்கு அதுதான் புதன். அந்த புதன் நெகட்டிவா வேலை செய்யும், பாசிட்டிவா வேலை செய்யும். சரியா? அந்த மாதிரி அமைப்புல எல்லாம் உங்களுக்கு சாதகமான தன்மை நெகட்டிவா இருக்காது. அதே மாதிரி ஆடிட்டர்ஸ்ல இருக்கவங்க, அக்கௌண்ட்ஸ்ல இருக்கவங்க, இந்த நேரத்துல கிளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வசீகரிப்பீங்க. புதுசு புதுசா கிளைண்ட்ஸ் வருவாங்க, அவங்களெல்லாம் அனுசரிச்சு பேசி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஈஸியா பண்ணிடுவீங்க. ஏன்னா 7ல வந்து புதன் வரனால உங்களை தேடி வர்றவங்கள எப்படி எல்லாம் கரெக்டா பேசணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். லாஜிக்கா பேசி முடிச்சிருவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் போறது கொஞ்சம் உடல்நிலையை மட்டும் பார்த்துக்கோங்க. கழிவு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனை எதுவும் வராம பார்த்துக்கோங்க. அந்த விஷயங்களை மட்டும் கவனமா இருந்தாவே போதும், மற்ற எந்த பாதிப்புமே இருக்காது. எலும்பு சார்ந்த பகுதி, பல் சார்ந்த அமைப்புல பிரச்சனை இதெல்லாம் வந்துச்சுன்னா, ரத்தம் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா பார்த்தேன். ரத்தம் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வருதுன்னா என்ன, கிட்னி பாதிக்குதுன்னு அர்த்தம். கிட்னி பாதிச்சாதான் ரத்தம் சார்ந்த அமைப்பு ஹீமோ டயாலிசிஸ்மாங்கல்ல. அப்படிங்கும்போது சுக்கிரன் சனி ராகுவோட இணைஞ்சு இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். மாத்திரை மருந்துகளை ஹெவி டோசேஜா எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லா விஷயங்களுமே நல்லா இருக்கும். சரியா? குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாவே பிரச்சனை தான். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனை தான். ஸோ தந்தையாருடைய கடன் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இந்த நேரத்துல நீங்க ஜாமீன் சொல்ற மாதிரி வரும். ஜாமீன் சொல்ல முதல்ல ஆரம்பத்துல என்ன சொன்னேன், ஜாமீன் யாருக்கும் போட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஜாமீன் போட்டு மாட்டிக்காதீங்க. தந்தை சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அவர் கடன் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்க தலையில இந்த நேரத்துல வர்ற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி துடை சார்ந்த பகுதி, தொடை பிரஸ்டம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு வந்து பைல்ஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம் கூட வரலாம் ஹீட்டுனால. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தொடை சார்ந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணும். அதனால நீங்க ஹாஸ்பிட்டல் போற தன்மை நிகழும். சரியா? அது இல்லாம கரங்கள், கை கால் சார்ந்த அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் நான் பயமுறுத்துறதுக்கு இதை சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சம் அதுலலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு இல்லாம இருக்குமே அப்படின்னு சொல்றேன். வேற எதுவும் நெகட்டிவ்க்கு சொல்றதுக்கு இங்க வேலை இல்லை. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போற தன்மை நிகழும். தோல் சார்ந்த அமைப்பாலேயோ, இல்ல மூச்சுத்திணறல் சார்ந்த அமைப்பாலேயோ, நரம்பு சார்ந்த அமைப்பாலேயோ, இல்ல பெயின், ஜாயிண்ட் பெயின் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பாலேயோ, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி தான் சொல்லுவாங்க, இஎன்டி சார்ந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த சார்ந்த அமைப்பாலே கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போற நேரம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்குங்க. ஹீட்டாலன்னு சொல்ல முடியாது, ஆனா பட் சான்ஸ் அதுக்காண்டியே தான் இருக்கும். ஏன்னா இப்போ பருவநிலைக்கு ஹீட் ஆகுதுங்கிறதுனால சொல்றேன். ஆனா இந்த பாதிப்பு புதன் வர்றது உங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா உங்க நட்சத்திராதிபதிக்கு பகை பெற்ற கிரகம் புதன், உங்க ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லப்படுற புதன் உங்க ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு நெகட்டிவா தான் வேலை செய்யும். சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசினருக்கும் துலா ராசி சித்திரை நட்சத்திரக்காரருக்கும் வித்தியாசம் இருக்கு. அங்கே பாசிட்டிவா சொல்லியிருப்பேன், இங்க நெகட்டிவா சொல்றேன். காரணம் என்ன, உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் அதிபதி ராசியை பார்க்கும்போது மருத்துவம் சார்ந்த அமைப்பு போயாகணுங்கிறது அமைப்பு. அதே மாதிரி வீணா வண்டி வாகனத்துல வித்தையெல்லாம் காட்ட வேண்டாம். சுக்கிரன் சனி ராகு இருக்கிறதுனால ஆடம்பர வண்டி, ஆடம்பர பைக்ஸ் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. சரியா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதியோ சுக்கிரன் உங்க ராசியாதிபதியோட சனி இணைகிறார். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, வில்லங்கம் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி புதுசா சொத்து வாங்குறேன், வீடு கட்டுறேன், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு வாங்குறேன், இதெல்லாம் நிறைய அமைப்பு இருக்கு. ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே சாதகமா இருந்தா மட்டும் ஸ்டெப் எடுங்க. அதே மாதிரி இப்ப இடையில வர்ற ஒரு நபரால உங்களுக்கு எல்லா அனுகூலமான பலன்களும் சாதகமான தன்மையிலும் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற மாதிரி அவர் வருவாரு. உங்களுக்குள்ள அனைத்து பிரச்சனையும் திருமணம் சார்ந்த அமைப்பு கூட இருந்துச்சுனாலும் அதை தீர்த்து வைக்கிற மாதிரி வருவாரு. சாதகமான அமைப்பு இருக்கு உங்களுக்கு. சோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரியா? அடுத்தது விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் சார்ந்த அமைப்புல பயங்கரமான லெவல்ல வருவீங்க, பெரிய லெவல்ல வருவீங்க. இன்னும் சொல்லப்போனா புதிதா தொழில் சார்ந்த அமைப்புல ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கான சூழ்நிலையே வரும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சி செஞ்சாதான் கிடைக்கும், கொஞ்சம் இழுவரியில தான் கிடைக்கும். அதே மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சரியா? அதாவது திருமணம் சார்ந்த அமைப்பு இழுவரியில தான் கிடைக்கும், ஆனா தொழில் சார்ந்த அமைப்பு பக்கா பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி சிறு சிறு பயண அலைச்சல்களும் தேவையில்லாத மீன் மனஸ்தாபங்களும் நடக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது வந்து எதனாலனா நீங்க நம்பினேன், நம்பினால இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் நடக்கும். ஸோ யாரையும் நம்பாதீங்க. இந்த நேரத்துல கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.